சொத்து பத்து உற்றார் உறவினர் அண்ணன் தம்பி, நான் யாரும் இல்லாதது கேட்ட பாவி அடிக்கிறேன்.
சைலன்ஸ்.
அடிக்க வேண்டாம் அண்ணா மகாராணி அம்மா என்று எனக்காக ஆறுதலா ஒரு வார்த்தை பேசக்கூடாதா?
கண்ணகி, உலகத்தில் பெண்ணாக பிறப்பதே பாவம் சொல்லுவாங்க.
ஐயா,
அப்படி பிறந்து விட்டால் தாய் தந்தை இல்லாமல் இந்த உலகத்தில் வளர்வது மிக மிக கடினம் சொல்லுவாங்க. நீ பிறந்த உடனே உன் தாய் பூக்கார பொண்ணு இறந்து விட்டால் நீ ஏதோ யாருடைய ஆதரவிலே வளர்ந்து இந்த அரண்மனையில் அடைக்கலம் புகுந்தாய். அரண்மனை வாழ்க்கையை வைத்து பிழைக்க தெரியாமல் இளவரசனை காதலித்து எப்படி 3 மாத கருவை வயிற்றில் சுமந்து தேவையில்லாத பழிக்கு ஆளாகிவிட்டாய். இது நியாயம்தானா கண்ணகி? உன் நிலையை பார்த்தால் எனக்கும் பரிதாபமாகத்தான் இருக்கிறது. தவறு செய்தது நீயும் இளவரசரும். ஆனால் தண்டனை உன் ஒருவருக்கு கொடுப்பது எந்த விதத்தில் முறையாகும்?
இது முறையா? இது சரியா?
காரணம், அவரிடத்தில் பணம், பதவி, பட்டம். ஆகையால் அதை வைத்து உன்னை ஏழை என்ற காரணத்தால் அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள்.
கருத்து கேட்டிருப்பேன்.
ஏன் கண்ணகி அடிக்கிறீங்க? தவறு செய்து இரவு தானே, உங்க மகனை அடிக்கலாமே என்று கேட்டால் என் பதவி பறிபோய்விட்டால் பிறகு நான் என்ன செய்வது? உன்னோடு வந்து நானும் அமர வேண்டித்தான். கண்ணகி, உன் நிலையை பார்த்தால் பாவம் என்று சொன்னேன் தெரியுமா? உனக்கென யாரும் இல்லை நினைக்காதே, உனக்காக நான் இருக்கிறேன்.
என்ன
நான் ஒருவன் இருக்க வரையிலே என்னாலும் நீ இனி கஷ்டப்படக்கூடாது.
அப்படியா?
ஆமா, இனி உலகத்திலே நல்ல முறையில் வாழ வேண்டும்.
ஆகட்டும்.
இந்த கருவானது, இந்த குழந்தை இந்த பூமியில் நல்ல முறையில் பிறக்க வேண்டும் என்றால்
பிறக்க வேண்டும் என்றால் என்ன
நான் சொல்ல நீ செய்ய வேண்டும். எதை சொன்னாலும் செய்வாயா?
சொல்லுங்கள்,
கச்சிதமா செய்தினாங்க நிம்மதியா வாழலாம்.
சொல்லுங்கள்.
எப்போது நான் உன்னை முதல் முதலில் இந்த அரண்மனையில் பார்த்தேனோ அப்போதே உன்னிடத்தில் என் மனதை நான் பறிகொடுத்து விட்டேன்.
ஐயா
வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ வேண்டும், இல்லாவிட்டால் இந்த மண்ணோடு மறந்து விட வேண்டும் என்று அன்றே முடிவு செய்தேன். ஆனால் என்னை ஏமாற்றி இளவரசனை காதலித்தாய், அவனால் ஒன்று சேர்ந்தாய், கருவை சுமந்திருக்கிறாய். பரவாயில்ல, நீ இளவரசனே திருமணம் செஞ்சிக்க, வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்ந்துரு. உன் வாழ்க்கையில நான் குறுக்க வரமாட்டேன். இந்த குழந்தைக்கு இந்நாட்டு இளவரசர் அப்பனா இருக்கட்டும். ஆனால் நான் உன் மேல ஆசைப்பட்ட பாவத்துக்கு இன்று ஒரு நாள் என் கூட படுத்திருந்தது அது போதும்.
டேய் கொடியவனே, சண்டாளா, பொறுமையே குணம் என்று தர்மர் போல் மௌனமாக இருக்கிறாய் என்று எண்ணிருந்தேன். ஆனால் கொடிய தம்பி துரியன் தம்பி துச்சாதன போல் மாறுகிறாய். முறையாடா இது சரியாடா?
நான் இனிமே சொல்லிக்கிறேன்னா
டே பாவி, நான் என்னடா பாவத்தை செஞ்சேன்?
ஒன்னா பிறந்ததான் பாவம்.
நான் பிறந்த நாள் முதலா துன்பத்தையே அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த பாவியுடைய வாழ்க்கையில் இன்பம் என்பதே இல்லையே. ஒருவரை மனதில் நினைத்துக் கொண்டு என் கற்பை அவருக்கு பறி கொடுத்து 3 மாத கர்ப்பமாக இருக்கிறேன்.
சைலண்ட்.
இந்த நேரத்தில் கட்டி பிடிக்க வேண்டும், முத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று உரைப்பது முறைதானடா?
இதுல என்ன தவறு இருக்குது?
கொடியவனே, சண்டாளா, வேண்டாமடா, வேண்டாம். நான் வாழ வேண்டும் என்று பிறந்தவன், என் வாழ்க்கையை அழித்து விடாதே, என்னை விட்டு விடடா துரோகி.
உனக்கென துணையாக இப்போது யாரும் கிடையாது. என்ன விட்டாலும் இந்த இடத்தை விட்டு உன்னால போகவும் முடியாது என்ன தவிர.
அமைதியா இருங்கண்ணா.
காரணம், உனக்கு எட்ட நிபந்தனைகள் அப்படி. அதையெல்லாம் தட்டி வரிக்காமல் உன்னை கட்டெழுத்து முத்தம் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறேன். ஆகையால் கட்டெழுத்த முத்தம் கொடுத்தால் நீ இளவரசரோட உல்லாசமாக வாழலாம். அதுக்கு உண்டான உதவி நான் செய்வேன்.
டேய், காம வெறி பிடித்த கழுதையே, மோக வெறி பிடித்த முட்டாளே, தீமையை செய்ய வந்த திருட்டு நாயே, ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாக தங்கையாக நினைக்க வேண்டும்.
சரின்னு சொல்லி பக்கத்துல வாடி. ஆஹா, என்னவோ நானு
தாரமாக நினைக்கின்றாயே தருதலையே, வேண்டாம், இதை விட்டு விடுடா.
எங்க வரீங்க நீங்க?
காந்த பழத்து.
எப்படி பார்த்தாலும் பாக்குற பெண்ணெல்லாம் தாயா தமக்கியா தாயா தமக்கியா இப்படியே வாழ்க்கை போல நாங்க நடிச்சிருந்தா எங்களுக்கு பாரமா வரப்போறோம். யாருக்கு
டேய், உனக்கு அங்க தங்கச்சி இல்ல இருந்தா போக வேண்டியதானே?
இருக்கிறாங்களே?
நேத்து வந்தாங்களே.
என் அக்கா தங்கச்சியா இருந்தா கூட சரி, நான் ஆசைப்பட்டு அரை மணி நேரம் என் கூட படுத்து இருந்துருவேன். நான் அந்த மாதிரி ஆளு படு மோசமான பக்கம் பொம்பளை போறீங்க.
நீ மனித பிறவி அல்ல.
நானு பக்கா லவ் நானு.
அட பாவிடா, நீ சொல்லிதானா தெரியும் எனக்கு? சொல்லாத முன்னே தெரியும் பொம்பளை போறீங்க.
தெரிஞ்சில்ல, பிச்சைக்காரி அழகா போறாலே விட மாட்டேன்.
எப்படியாப்பட்ட படுவாய் பாரு.
ஓத்தா செப்பு சிலாக ஒண்ணு விட்டுனா
டேய், எட்டாவது கலையை தொட்டு பறிக்க வேண்டும் என்று நீ பகல் கனவு காண்கிறாய்.
கோடி பைத்தியக்காரி. எட்டாவது கடையாக இருந்தாலும் சொட்டு பறிப்பார்கள் பழக்கம். பழுக்காத பழத்தை கூட உங்க அம்மால புகை போட்டு பழக்க வைப்ப.
நீ உரைக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி
ஒரு முடமடானவன் கொம்பு எடுக்க ஆசை படுவது போல இருக்கடா மாட்டேங்க.
முடவன் கொம்பத்தனுக்கு ஆசைப்பட்டான், கிடைக்கவில்லை மனவருத்தப்பட்டானா? ஒரு காலமும் கிடையாது. மேலே மேலே இருப்பது நிரந்தரம் கிடையாது. முடவன் காத்து கிடப்பது கதையும் கிடையாது. அடுத்தவர்கள் பேசினாலும் சரி, என் ஆசை தீரப்போவது கிடையாது. கட்டெடுத்து முத்தம் கொடுத்தால் இருவரும் உல்லாசமாக இருக்கலாம். அதனால் அண்ணமே அழகு சின்னமே ஓடி வந்து கட்டெடுத்து முத்தம் கொடு. வா வா.
அடுக்கு மொழி பேசக்கூடியவர் செல்லாரப்பட்ட விபூதி வள்ளல் தனபால் சுவாமிகளடா.
உண்மைதான்.
ஆமாடா, டேய் இத பாருடா, வேண்டாம் என்னை விட்டு விடு.
அது
முகமாடா இந்த முகம் மூணாவது தோறும் கொண்ட போலக்குது.
ஏன் ஏன் மூஞ்சி?
இந்த முகத்தை பத்தி யாரும் கண்டுபிடிச்சு முத்து கொடுப்பாங்க. ஐயா ஐயா எச்சி போய் நான்
ஏய், கட்சி வரைக்கும் நீ இந்த வேலைக்கு தான் லாய்க்கு போடுவ, நக்கிற வேலைக்கு தான் லாய்க்கு. ஒன்றும் பண்ண மாட்டேன். நீ பேச்சின்னு தான் கிடப்பேன்.
நான் எப்பேற்பட்ட பரம்பரை?
நக்கற பரம்பரை தான் பேச்சின்னு தான் கிடக்கணும்.
நக்கற பரம்பரை.
இன்னைக்கு ஃபுல்லாக கூட
எங்க புடாவா கண்ணகி, உன்னுடைய எச்சிலே இவ்வளவு சுவையா இருக்குது.
என்னடா வாய பாரு எப்படி இருக்குது? ஐயோ ஜிலேபி வாயா.
உன்னை கட்டி அணைத்து ஞம் ஞம் பண்ண எவ்வளவு நல்லா இருக்கும்.
ஐயோ வாசனையே கிடையாது, எனக்கு கத்தி பிடிப்பாங்க.
எவ்வளவு இன்பத்தின் இருப்பிடமே, நிரம்ப ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வரும் மாமையிலே உன்னை பார்க்க பார்க்க என் மனதுக்குள் ஆசைகள் அருமையாக அந்த அருவியில் நீண்ட உல்லாசமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
டேய் ஐயோ உயிர் எடுக்கிறானே, பேச எடுக்கிறானே. ஐயோ
சரி என்று சொன்னால் வாழ்க்கை சம்மத்தோடு வாழலாம். வாடியே
டேய் வர முடியாதுடா, முடியாதுடா,
வர நான் பொல்லாதவன்னு ஆரம்பத்தில் சொல்லிட்டேன்.
என்ன சொல்லுமா சொல்றேன், முடியாதுடா, முடியாது.
நீயே வந்துடுறியே.
சுண்ட கஞ்சி சோறுடாம் வர ஸ்டைல பாருடா லுமியா.
இந்த கஞ்சி சோறுடா வர சில பாருடா.
போயம்மா.
விரலோ நெத்திலி மீனு கண்ணோ காரப்பொடி.
ஐயோ துடிக்குதே துடிக்குதே துடிக்குதே. பாவி ஆட்டோ கேட்கற போது. ஐயோ அம்மா, என்ன அம்மா இது வம்பா போச்சு. அட பாவி. டேய் துடிக்குதுடா. ஐயோ அம்மா.
சலோமியா
ஐயோ போடுங்கம்மா, ஏன் பாத்து என்ன என் உயிரை எடுக்கிறானா என்ன?
இந்த
ஐயோ துடிக்குதே துடிக்குதே துடிக்குதே. அட பாவி, நான் என்னடா பாவம்?
உலகம் சலோமியா.
என்னடா வச்சுக்கிற அந்த துணியில?
நான் வெடி மருந்து வச்சுக்கிறேன்.
ஐயோ நல்லா பேசின்னு இருந்தேன்ப்பா, திடீர்னு துணி எடுத்து போட்டேனே. உன் வீரம் மொத்தம் எனக்கு வந்துச்சுடா.
ஏன்டா சும்மா துணி நீ போடுற?
நல்லா இருக்குது நேற்று போட்டான்.
வேற பார்த்தா
இன்னும் உன் வீரம் மொத்தம் எனக்கு வந்துச்சு.
இன்னும் கொஞ்ச நேரம் நான் இல்லைனாக்கா
கருப்பு அழிச்சிட்டு அவ்வளோதான்.
யாரா? அவரியா?
ஆமா, கதற கதற ஆயிடுச்சு.
சத்தியவாடி கருப்பாய்ப்பா கதிர எங்க இருக்கிற?
காட்டுவா மாட்டான்டா
ஆமாடா, சேர்த்து போட்டு காட்டு மரத்தை தான் வருஷமெல்லாம் அழிச்சுங்கிறான்.
சொல்லி 3 மாசம் ஆகுது. போமா,
ஏய்,
என்ன பண்ணாலும் பண்ணுவேன்.
நீ என்னென்ன பண்ற நானும் பண்ண ஆரம்பிச்சேன்.
நான் நின்னா, நான் நடந்தா, நான் சிரிச்சா, நான் அழுதா,
நானும் நிற்பேன், நடப்பேன், சிரிப்பேன், அழுவேன், ஓடுவேன், குதிப்பேன், சாக மாட்டேன்.
நான் ஓடினா, நான் குதிச்சா, நான் செத்தா
ஏன்
என் பொண்டாட்டி தாலியாக இருப்பேன், நீ சாவும் பொண்டாட்டி தாலியாக இருக்கட்டும்.
நான் செத்தா என் முன்னாடி இருக்கும், நீ
ஆமா, நான் சாவுறேன் போய் போய் எனக்கு மொத்தமா எனக்கு அதுக்கு வர மாட்டேன் நான்.
எல்லாத்துக்கும் கூட வரல.
வரமாட்டேன்.
மீதி என்னென்ன பண்றேன்னு நான் பண்ணுவேன்.
நான் மாற கொடுடா
நீ சொல்லுக்கு. ஆ தோபர். ஆ அதான்
மாற வாசிக்கிற அப்படியே.
நீ ஆசீர்மா. ஏய் போயா பால லைட்டா தூக்கி போட்டு ஐயா அது பார்க்கலையா?
என்னடா வேற எப்படி
போயிட்டு வச்சுக்கணுமா?
வெயிட்டா இருக்கும்.
எப்படி
எம்மா தூரம் தூக்கணும் பாரு. இப்ப பாரு.
எப்படி?
கையால் தூக்குவா? கை அப்படியே இருக்கணும்.
கையை விட்டணுமா?
ஆமா, அப்படியே இருக்கணும்.
ஆ அப்படியே செய்யணும் லைட்டா.
லைட்டடா சிக்கடு வரான். ஆ ஆ
இப்ப பாரியா. ஏய் லெஃப்ட் தூக்கு. ஏய் அசிங்கம் மத்தாத ஜனத்துக்கு முன்ன தூக்கணும். ஏ ரைட்டு லெஃப்ட் தான் பேச்சு கேட்க மாட்டான்ல. ரைட்டு நீ கேளு தூக்கிட்டு செல்பட்டு வரல நான்.
இப்போ வை, இப்போ என் பையன் வை போ.
வேணாம். உன் பையன் நீ தொட்டாலே நீ வாங்க மாட்டேன்.
கண்ணகி கடைசி முறையா கேட்கிறேன், கட்டி அடிச்சு மொத்தம் கொடுத்தா உயிரோட இருக்கலாம்.
என்னடா
வாடி என்ன வர்றா.
டேய் மதியெல்லாம் மூட காதுல உனக்கு ஒரு கேடா ஏடாச்சி அப்பால் போட.
போருங்க ஒரு போயிரு.
உனக்காக ஆடினேன் பாடினேன், ஏன் காலில் கூட வேற
ஐயா ஐயா ஐயா, இதுக்கெல்லாம் போனா காலைல விழுவாங்க.
இந்த விஷயத்துல நான் பாரபட்சம்
பார்க்க மாட்டேன்.
ஏன் என்ன?
வெட்டுக்காச்சாங்க கூட காலில் விழுந்து எனக்கு தேவையா வேலை ஆகணும்.
ஐயோ, போயா பொண்ணு கால்ல விழுந்த கம்முனாட்டி.
இப்ப யார் தேவையா இருக்கிறாங்க?
இத பாருடா, வர முடியாதுடா, முடியாது.
யா வர நீ ஏன் வந்துட்டா செய்கூலி சேதரெல்லாம் சுமூகமா போயிடலாம்.
என்ன தங்கமாடா இது?
நான் பிடிச்சுன்னு வச்சுக்கோ, உம்மால ஏமன் பூட்டி காலைல காந்த பாலத்துக்கு கருவாடி கொடுக்க தான் போவேன்.
ஐயோ ஐயோ, வேண்டாமாடா,
கருவாடி முடியாதா? முடியாது.
முடியாது.
வண்டி
நானும் உந்தன் உறவை
கவுரு கவுரு.
நாடி வந்த பறவை தேடி வந்த வேகம் கையினால் தேடி வந்த வேகம் கையினால்
தாம் கிட்டம் கிழடிதோம் திட்டம் கிழடிதோம் தருகிடுதோம் தஜம் தனஜம் தஜம் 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 தனந்ததாம்.
இறைவா அம்மா, ஓடி வந்து சிறைகள் நீக்கினவரே அம்மா. கோழைகள் நீக்க ஓடி வந்து வழிகள் நாடி கொடிதான் அம்மா. காதலன் கேட்கிற கண்ணனை சுடுகாட்டில் இன்று நான் வருகிறேன் அம்மா. உள்ளங்களை ரத்தம் குணங்களை நீக்கிட ஊருக்கு வளரும் உள்ளத்தை நீக்கிட மாறி கொடி எனக்கு
உயிரே.
பாவி ஏன் வலிக்குதுடா? நீ அடிக்கிறப்ப வெட்டி விடுன்றாங்க. பாவி, ஏன்டா உயிர் எடுக்கிற? ஐயோ அம்மா, பட்டா எழுந்துக்க முடியலடா வீட்டுல.
ஏன் படுகிற?
ஐயோ
எதுக்கு படுக்கிற?
அப்புறம் எப்படி வச்சுக்கதான் முடியலடா, முடியலடா.
படுக்கிட்ட வேலை விடுங்க. அங்க போய் படுக்க, என் கூட படுத்து அந்த கைப்புள்ள வேலை இல்லையா?
டேய் பாவி சண்டாளா, இறக்க என்பது உள்ள. டேய், ஒருவனை உள்ளத்தில் எடுத்துக்கொண்டு உதட்டு அளவில் எப்படி கண்டுபிடிச்சு முத்தம் கொடுக்க முடியும்?
சத்தியமா ஒரு தேவடியா, பச்சை தேவடியா, கழுத்துல தாலி இல்ல, மொத்த வயிற்றுல புள்ள வாங்கிக்கிறா.
யார் நானா? என்ன பார்த்தாடா சொல்ற?
ஏன் பாத்துடி?
ஏய், யாரை பார்த்துக்காங்க? அண்ணாமா பார்த்து என்ன கட்டப்பா
ஒரு தேவடியா என்ன?
தேவடியாங்க.
ஏய், கழுத்துல தாலி இல்ல, வயிற்றுல புள்ள வாங்கிக்கிறா.
ம் ஆ,
அது இளவரசர் இல்ல வாங்கினாலும் என்ன நிச்சயம்?
அதனால அந்த தேவடியால நீ கூப்பிடுற, நீ எவ்வளவு எப்படி தேவடியா வேணா
அவ தேவடியா.
டேய், நான் மாப்பிள்ளை தேடியா?
ஓ, நான் சொல்லுவேன், நான் ஒன்னும் தெரியாது.
டேய், கழுத்துல தாலி இல்லனா கூட ஒருவனுக்கு ஒருவருக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த கண்ணகி என்றாவது ஒரு நாள் என் கழுத்து மாலையை மாற்றி மாங்கலத்தை கட்டுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
பத்தினி கன்ஃபார்ம் எனக்கு இருக்கிறது.
என்னது?
அவர் கட்டுவார்.
பொண்ணா உரா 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 பொண்ணா பிறந்தாங்க நெட்டு இருக்கிறது, நெட்டு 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 இருக்கிறது, நெட்டு இருக்கிறது,
அவன் சாமர்த்தியம் லோட் ஆகிட்டான்.
நான் நெட்டு வச்சிருக்கேன், போட்டு வச்சிருக்கேன் பாவி.
நீ என்னடா பண்ண போற? அதை கூட்டு கூட போயிச்சுக்கோ இல்லையா?
நெட்டு இருக்கக்கூடாது. நம்ம அவங்ககிட்ட நெட்டிக்கிட்டு போற ஒருவனையே மணுந்த ஒருவனு கூட படுத்த அவனால நான் லோட் ஆயிட்டேன்னு
என்னடா அசிங்கமா பேசுற? லோடு நான் கருப்பு லோடாடா இது? என்ன தலையெடுத்த போச்சு.
அரும்பு
ஐயோ அம்மா.
அவன் கூட படுத்தல, இப்ப என் கூட படுத்துறன்ற நேவாட்டிடி
ஆமா டேய், விருப்பம் இல்லாத எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணை தொடவே கூடாதுடா. ஆமா ஆமாண்டா.
அப்படின்ற
தொடக்கூடாது. மீறி தொட்டா கேஸ் குத்துருவேன்.
தொட்டா கேஸ் கொடுத்துருவேன். ஆமா, டேய், கேஸ்ல கொண்டு போய் ஜட்டியோட வரைக்கும் முட்டி முட்டி தட்டுவாங்க.
குடு புரிய. நானும் சொல்லுவேன், நானும் சொல்லுவேன், நானும் பேச சொல்லுவேன். இவளை நான் 20 வருஷமா காதலிச்சேன்.
ஐயோ
என் கூட இது வரைக்கும் 10 வாட்டி படுத்தி எழுந்துட்டா.
அடப்பாவி.
இன்னைக்கு வேற ஒருத்த வசதியான வந்த உடனே அவன் கூட போயிட்டா நானும் சொல்லுவேன்.
ஆதுங்க
நானே காசு கொடுப்பேன். நானும் காசு கொடுப்பேன். கோலூர்ல குடியா காய்ச்சி கருப்பா ஆயிடுச்சான்.
டேய் புளியா கட்சி உட்கார்ந்துக்கிறாரு பாரு.
ஏண்டா என் மானத்தை வாங்க
அவர் கிடையாது.
இவரு கருப்பு நான் தான் ஆயிடுச்சேன்.
யாரா அது இருக்கட்டா, நீ என்னன்னு இப்ப கேஸ் கொடுத்த?
நல்ல வேலை பெருமையா வச்சிருக்கீங்க.
டேய் இத பாருடா, கையில அடிக்கிறான், கால்ல அடிக்கிறான், இடுப்புல அடிக்கிறான், பின்னால அடிக்கிறான்டா.
இரு இரு இரு, இங்க அடிக்கிறானா? பின்னால் அடிக்கிறான். அடிக்கிறாள்.
நான் கேஸ் கொடுப்பேன்டா.
சரி, போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டான்.
ஆமா,
ஏமா எங்கம்மா உன்னை அடிச்சான் அப்படின்னு கேட்கறான். சார் கையில் அடிச்சா கை காமிக்கலாம்.
கையில அடிச்சா. ஆமா,
சார் காலைல அடிச்சுட்டா சார் காலை காமிக்கலாம். சார் இதை அடிச்சுட்டா இதை காமிக்க முடியுமா?
எத்த
ஏன் சரிபாடா உண்டு.
அறிவு இல்லடா உனக்கு.
ஏ செவடியா போய் உனக்கு காலமாக தானே பேசிக்கிறேன்.
பூவரசே இன்னொன்னு
Cool down, cool down, cool down, cool down.
பூ ஒடிஞ்சு
இன்னொன்னு சொன்ன கட்டியா, மகளிர்ல கேஸ் கொடுத்து ஜட்டியோட அடிக்கிறாங்களா? ஜட்டி தான்.
மொத்த ஜட்டி மேல போடுறானே இவன். இவன் வாங்குறதுன்னா வரடா, உள்ள போடுற ஜட்டியை மேல போடுறானா?
யா சௌகரியம்டா.
டேய் அவுத்து காமிடா, ஜட்டி அவுத்து காமிடா.
ஏய் யாரா ஏய்
அவன் தூக்கிடுறான் ஜட்டி அவுத்து காமிடா.
காட்டுவா காட்டு.
ஏன் சொல்லி கடைசி முறையா கேட்கறேன்.
கொடுக்க முடியாத முத்தத்தை கொடுக்க முடியாது, முடியாதுடா.
ஏய் கனகே, இன்று ஒரு நாள் உனக்கு அவகாசம். நாளைக்கு வருவேன், எனக்காக நீ தயாரா இருக்கணும். அப்படி இல்லை உன்னுடைய வாழ்க்கை இன்றோடு முடிஞ்சிடும்.
எப்படிங்கிறான் பாரு, காட்டு பண்ணியாட்டம்.
யார் காட்டு
ஐயோ, நான் அங்க சொல்லிக்கிறேன். ஐயோ, அம்மா, நான் உன்னாட சொல்றேன்.
நானா காட்டு பண்ணியா?
ஐயோ இல்லப்பா, ஐயோ அம்மா வலிக்குதுடாடே. அங்க சொல்லி காட்டு பண்ணி வந்துட்டான் கைனில.
வலிக்குதா?
ஆமா
வலிக்கிட்டா உனக்கு யார் இருக்கிறாங்க? கதி கட்ட நாயே.
யாரும் இல்லையே. ஆமா.
நீ மாதிரி சொல்லுவ எங்க அத்தா உனக்கு எங்க இருக்குது? மாத்தா உதியா காந்த பாத்துலையா? காந்த பாத்துலையா? மாத்தா வந்துக்கிறாங்களா?
எங்க அம்மாலாம் போய் சேர்ந்துட்டாங்கடா.
கூடாங்களா?
எங்க அம்மா புண்ணி வச்சுடா தெய்வம்டா.
அம்மா இருந்தா உங்க அம்மாவை சேர்த்து பண்ணலான்னு பார்த்தேன்.
டேய் வேண்டாம் பாதி ஆவியா வருவாங்க, உன்னை அழைச்சிட்டு வாங்கடா.
அவங்க ஆவியா வந்தாங்கன்னா என்னை பிடிச்சி ஆட்டு ஆட்டு ஆட்டுவாங்க. நான் பம்பக்கார எடுத்து ஓட்டு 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 ஓட்டு
எங்க அம்மா முகத்தை கூட நீ பாத்துக்க மாட்டேடா. ஐயோ அம்மா
அதான் உன்னை பார்க்கறேன். அப்புறம் என்ன?
கொடுத்து வைக்கலடா எனக்கு எங்க அம்மாவை. ஆமா, நான் கஷ்டப்படும் போதெல்லாம்.
ஐயோ பாவம், கூட இருந்தவங்க இன்னைக்கு நல்லா இருக்கிற கூட யாரும் இல்லை.
ஆமா, இன்னைக்கு நல்லா இருக்கிறேன். என் தாய் என் கூட இல்லடா.
அதுக்கே
ஆமா, ஏடா பாய் முத்தம் கொடுக்குற?
இது முதல் அடி. நான் உனக்கு இப்போ அம்மா மாதிரி. ஆஹா, எங்கேயோ கிளம்பி வராங்க. ஏய், நாளைக்கு வர்றேன், எனக்கு தயாரா இருக்கணும்.
அப்பா, ஐயோ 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 ஐயோ.